Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நிறைய விதமான சந்தேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருந்துகிட்டு இருக்குது. ஸோ எல்லா ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இந்த இந்த சிறப்பு பரிசு தொகுப்பு கொடுக்க போகிறாங்களா, இல்லை ஏதாவது தகுதி அடிப்படையில் இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான கேள்விகள் இருந்துகிட்டு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்க்க போகணும்னா இப்போ இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலியமாக பயன்பெற்று வந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஸோ இந்த சிறப்பு பரிசு தொகுப்புங்கிறது கிடைக்குமா, இல்லை அனைவருக்குமே கொடுக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான கேள்விகள் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் இதுக்கு தமிழக அரசுலேருந்து என்ன விளக்கங்கள் கொடுத்துருக்குறாங்க, ஸோ அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் கொடுக்க போகிறாங்களா, இல்லை மகளிர் உரிமை தொகை வாங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது சம்மந்தமாக நம்ம வீடியோக்குள்ளே போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். தமிழகத்தில் வரவிருக்கும் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் ஐயாயிரம் ரொக்க பரிசு வழங்கும் மெகா திட்டம் ஒன்றை செயல்படுத்த தமிழக அரசு தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த அறிவிப்பு பல லட்சம் குடும்பங்களுக்கு பண்டிகை கால நிதி சுமையை குறைக்கும் ஒரு நிவாரணமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் மகளிர் உரிமை தொகை பெறுபவர்களுக்கு இந்த பரிசு தொகுப்பு கிடைக்குமா என்ற கேள்வி பலருக்கும் எழுந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அரிசி, வெல்லம், கரும்பு, வேட்டி சேலை உள்ளிட்ட பரிசு தொகுப்பை வழங்கி வருகிறது. இருப்பினும் கடந்த சில ஆண்டுகளாக பரிசு தொகுப்புடன் வழங்கப்பட்டு வந்த ரொக்கப்பணம் நிறுத்தப்பட்டது. இது பொதுமக்களுக்கு மற்றும் எதிர்க்கட்சிகள் மத்தியில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது. இந்நிலையில் மக்களின் கோரிக்கையை ஏற்று இந்த முறை மீண்டும் ரொக்க பரிசு வழங்க அரசு ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. இது பொதுமக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்குது. இத்திட்டத்தின் முக்கிய நோக்கம் பண்டிகை காலங்களில் ஏற்படும் செலவினங்களை சமாளிக்க மக்களுக்கு நேரடி நிதி நிவாரணம் வழங்குவதே ஆகும். இந்த திட்டத்தை செயல்படுத்த மாநில அரசுக்கு சுமார் ரூபாய் பத்தாயிரம் கோடி வரை செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. நிதித்துறை இது தொடர்பான பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாகவும் முதல்வர் மு க ஸ்டாலின் தீபாவளிக்கு முன்பாகவே இந்த திட்டத்தை தொடங்கி வைப்பார் என்றும் தலைமை செயலக வட்டாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவலை இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இதில் குறிப்பாக வந்து பார்க்க போகணும்னா இந்த ரூபாய் ஐயாயிரம் ரொக்க பரிசு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் கிடைக்குமா என்பது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இன்னும் வெளியாகவில்லை. இருப்பினும் அரசு வட்டாரங்களின்படி அரிசி மற்றும் சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு இந்த நிதி உதவி வழங்கப்படலாம் என்றும் தெரிகிறது. ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் இந்த சலுகை பொருந்துமா என்பது குறித்து இறுதி முடிவு அரசின் அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்கு பிறகே தெரிய வரும். அதே போல மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு இத்திட்டத்தின் பயன்பெறுவதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று கூறப்படுகிறது. இந்த திட்டம் குறித்து அறிவிப்புக்காக ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருமே ஆவலுடன் காத்திருக்கின்றனர். தீபாவளி பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் முதல்வர் மு க ஸ்டாலின் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை விரைவில் வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டம் அங்கீகரிக்கப்பட்டால் அது தமிழகத்தில் உள்ள லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை அப்படின்னு சொல்லிட்டோம் ஒரு புதிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்குது. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கொடுக்க போகிறாங்க, என்னென்ன தகுதி அடிப்படையில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியே ஸோ வெளிவரலினாலும் கண்டிப்பாக வந்து பார்க்க போகணும்னா இந்த பொ வரக்கூடிய தீபாவளி பண்டிகையாக இருக்கட்டும், அதுக்கு அடுத்து வரக்கூடிய பொங்கல் பண்டிகையை முன்னிட்டும்
இந்த சிறப்பு பரிசு தொகுப்பு வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசுல கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு
ஸோ மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தமிழக அரசுலேருந்து விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கான இந்த நல்ல தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதாகவும் ஒரு புதிய தகவல் வந்துருக்குது. ஸோ இந்த பரிசு தொகுப்பு சம்மந்தமாக வேறு ஏதாவது தகவல்கள் தெரிய வந்தால் அதை உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ அதை நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு.
ஸோ இது போல் வேறு எதுவும் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.